எனது அன்பிற்குரியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் எல்லாருமே நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு நான் வந்து முருகக் கடவுள்கிட்ட உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. சரியா? இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் என்னால் கரண்ட் இல்லாதனால என்னால் வெத்தலை தீபம் போட்டு வழிபாடு பண்ண முடியல. இப்போ நைட் 8 to 9 தான் நான் வெத்தலை தீபம் போட்டு வழிபாடு பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு நான் வந்து என்ன சொல்றேன்னா, போன வாரம் வீடியோவில் வந்து, போன வாரம் அதுக்கு முந்தின வாரம்னு நினைக்கிறேன், அதில் வந்து நான் 48 நாள் விரதம் இருந்ததுனால எனக்கு முருகர் வந்து என்ன பலன் கொடுத்தார், நான் என்ன எதிர்பார்த்தேன், அவர் எனக்கு என்ன கொடுத்தார் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதை நான் வீடியோவாக போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். சரிங்களா? இப்போது இந்த முருகரை பற்றி முதல்ல சொல்லிடுறேங்க. இந்த முருகர் வந்து நான் வந்து காலையில் ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு பர்சனலாக ஒரு விஷயமா சொல்லியிருந்தேன். நான் இந்த விஷயத்தை கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி சொல்லி அவர்கிட்ட சொல்லிட்டு நான் அப்படியே ஒரு கடைக்கு போகிறேங்க. கடைக்கு போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கடையில் எனக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்டை வந்து நியூ இயருக்கு இந்த முருகர் கொடுத்தாங்கங்க. முருகருடைய மூஞ்சி பாருங்க, எவ்வளோ முகம் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கை வேறு இப்படி வச்சுட்டு இருக்கிறாரு பாருங்க. அது வந்து ரொம்ப விசேஷமானதுங்க. இப்படி வைக்கிறது வந்து ரொம்ப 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 விசேஷம். நம்மளை எப்பொழுதுமே வாழ்த்திட்டே இருப்பாருங்களாமா. அந்த மாதிரி அதில் நான் வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரி அதில் அர்த்தம். சரிங்களா? இது ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பச்சை கலரு, யாம் இருக்க பயம் ஏன், இதெல்லாம் வந்து நான் பர்சனலாக சொல்லும்போது நான் வந்து ரொம்ப வந்து ஒரு மன வருத்தத்தில் எப்படி பண்ணுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோ என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் அவர்கிட்ட. ஆனால் வந்து நான் இருக்கேன், உனக்கு என்ன பயம், கவலைப்படாத, நான் நடத்தி தரேன் உனக்கு அந்த விஷயத்தை அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த விஷயம் வந்து நடந்ததுக்கு அப்புறமா நான் உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன் அது என்ன விஷயம்னு சொல்லிட்டு. சரிங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கே 2 விஷயம் நடந்தது. முருகருடைய அதிசயத்தை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனால் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக நான் வந்து வாடகை வீட்டில் ஒரு 10 வருஷமாக அங்கே குடியிருந்தேன். அப்போ அவங்க வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அந்த ஹவுஸ் ஓனரை மறக்க முடியாது. அதனால அவங்களுக்கு போய் நான் அழைப்பு கொடுத்துருந்தேன். அப்போ வந்து அவங்க எனக்கு வீட்டுக்கு வரல. நான் வந்து ஒரு 2 மாதம் 1.5 மாதத்துக்கு மேலாச்சு நான் அவங்களை பார்த்து. எத்தேச்சியாக நான் பேங்க்குக்கு போயிருந்தேன். பேங்க்குக்கு போகும்போது அவங்களை நான் பார்த்தேன். அவங்க வர முடியாததுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத சொன்னாங்க. நான் அவங்க வருவாங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்தேங்க்கா அப்படின்னு சொன்னேன். இதனால தான்மா உடம்பு சரியில்லை அவங்களுக்கு, அது அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால என்னால் வர முடியல, பரவாயில்லம்மா நான் இன்னொரு நாள் வீட்டுக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து எனக்கு 2 அதிசயம் நடந்திருக்குன்னா, நான் மனசுல நினைச்சதை நடத்தி கொடுத்துருக்கிறார் இவர். இவர் வந்து இன்னொரு விஷயத்துக்கு நீ பயப்படாத, நான் இருக்கிறேன், நான் நல்லபடியாக உனக்கு நடத்தி தருவேன் அப்படின்னு சொல்லி எனக்கு யாம் இருக்க பயமேன் அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பாருங்க, பச்சை கலர்ல வந்திருக்கிறாரு. அந்த மாதிரி கிரீன் சிக்னல் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? சரி, நம்ம வந்து இப்போ வீடியோக்குள்ளார போயிடலாம். நான் என்ன பண்ணேன் ஏது பண்ணேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும். சரிங்களா? வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போகலாம்.
நான் வந்து முருகனுக்கு ஏற்கனவே வந்து வேல்மாறல் வந்து 48 நாள் படித்தேன். அது வந்து முறையே இல்லாமல் சும்மா 48 நாள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக படித்தேன். ஆனால் வந்து அதுலேயே வந்து எனக்கு ஒரு நல்ல பலன் கிடச்சிது, கண்கூடாக நான் பார்த்தேன். அப்புறம் பார்த்தா முறை பிரகாரம் படிங்க, முறை பிரகாரம் படித்தா வந்து உங்களுக்கு ரொம்ப அதீத பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது நான் என்ன பண்ணேன்னா, முறை பிரகாரம் 48 நாள் முதல் நாள் வந்து விநாயகர் மஞ்சள் பிள்ளையார் வச்சு அருகம்புல் வச்சு விநாயகரை முதல்ல கும்பிட்டுட்டு, அதுக்கடுத்து வந்து குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு அப்புறமா வந்து நம்ம வந்து முருகர்கிட்ட வேண்டுதல் வச்சேன். என்ன வேண்டுதல் வச்சேன்? 48 நாள் விரதம் இருக்கிறேன், எனக்கு வந்து சொந்த வீடு ஒன்று வந்து நல்ல வீடாக அமையணும், எனக்கு அடுத்தடுத்து நடக்க வேண்டிய நிகழ்ச்சிகள்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட நான் வேண்டுதல் வச்சுட்டு ஒரு நான்வெஜ் சாப்பிடாம ரொம்ப நல்லபடியாக சுத்தபத்தமாக இந்த மாதிரி நல்ல சுத்தமாக வீட்டில் நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம நல்லபடியாக இருந்து 48 நாள் விரதத்தை நான் வந்து தொடர்ந்து பண்ணினேன். காலையில் வேல்மாறல் படிச்சிருவேன். காலையில் எழுந்துச்சி எனக்கு வந்து ரொம்ப நேரத்தில் எந்திரிக்க முடியலைனாலும், ரொம்ப நேரத்தில் எழுந்திரிச்சாலும் எந்திரிச்சு படிச்சிருவேன். அப்படி இல்லை நேரத்தில் எந்திரிக்க முடியலைனாலுமே அந்த வேலையை முடிச்சுட்டு அன்றைக்கி படிச்சிருவேன். அப்படி காலையில் என்னால் படிக்க முடியல அப்படின்னாலும் சாயந்தரம் படிச்சிருவேன். ஆனால் வந்து 48 நாள் வந்து நான் சுத்தமாக நான்வெஜ்ஜை எடுத்துக்காமல் விரதம் இருந்தேன். அதுக்காக வந்து நான் பட்னியெல்லாம் இருந்தெல்லாம் நான் விரதம் இருக்கல. என்னால் பட்னியாக இருக்கிறதுக்கு என்னோடய உடம்பெல்லாம் வந்து உடம்பு கண்டிஷனில் அப்படி கிடையாது. எனக்கு பட்னியாக இருந்து இருக்க முடியாது. அதனால நான் வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி இருந்தேன். ஆனால் எனக்கு 48 நாள் முடியும் போது 45வது நாள்லேயே எனக்கு வந்து அந்த சொந்த வீட்டுக்கு உண்டான அறிகுறியெல்லாம் தெரிஞ்சுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு, கிருஷ்ண ஜெயந்தி ஆகஸ்ட் 26ன்னு நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல, ஞாபகம் இல்லை. அந்த அன்னைக்கே வந்து சரி நம்ம ஏதாவது ஒரு வெளியில் வீடு பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி நானும் புள்ள பையன் எல்லாம் பேசிகிட்டு வந்தோம். அன்னைக்கு கிளம்பணும், வெளியில் கிளம்பணும், வெளியில் போய் வீடு பார்க்கலான்னு போனோம். அப்போ வெளியில் வந்து சாரி, இதுக்கு முன்னால் என்ன, அந்த 48 நாளில் வந்து வெளியில் வீடு பார்க்க போனோம் இல்லையா? அந்த வெளியில் வீடு பார்க்க போனப்போ வந்து எங்களுக்கு எங்கேயுமே வந்து திருப்தியாக ஒரு வீடு வந்து அமையலை. வெளியிலலாம் பார்க்க போனோம். அந்த பணமும் அதிகமாக சொல்கிறாங்க, நமக்கு திருப்தியாகவும் அந்த வீடு எனக்கு அமையாமல் இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டோம். அன்றைக்கி வந்துட்டு என்னடா கடவுளே, நமக்கு ஒரு வீடு, சொந்த வீடு, நல்ல வீடாக அமையாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு நாங்கள் 3 பேருமேவும் அவங்கவுங்க யாருக்கும் யாருக்கும் சொல்லிக்கல, அவங்கவுங்க மனசுக்குள்ளாரியே வந்து அவங்கவுங்க பேசிட்டு தூங்கிட்டோம் அன்றைக்கி நைட்டு. என்னடா கடவுளே இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நமக்குன்னு ஒரு வீடு, சொந்த வீடு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு தூங்கிட்டோம். அடுத்த நாள் காலையில் வந்து ஒரு அக்கா, தெரிஞ்ச ஒரு அக்கா, அப்படியே கொஞ்சம் சோகமாகவே இருந்தோம் எல்லாருமே வீட்டில். அப்புறம் அதுக்கப்புறம் யோசித்தோம், சரி அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு இன்னொரு அக்கா இருக்கிறாங்க தெரிஞ்சவங்க. அந்த அக்கா கிட்ட வந்து கேட்டேன், இந்த மாதிரி இங்கா வீடு ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லி வச்சுருந்தேன். அப்புறம் அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு இன்ஜினியர் இருக்கார், அவரை போய் பாருங்கன்னு சொல்லி ஃபோன் நம்பர் கொடுத்தாங்க. அப்போ நான் அவருக்கு வந்து கூப்பிட்டு பேசும்போது அவர் வந்து அன்னைக்கு எங்கேயோ வெளியில் இருக்கிறாராமா, பிஸியாக இருக்கிறாமா, நாளைக்கு வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் உங்களுக்கு என்ன வாசல் வேணும் அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், எனக்கு கிழக்கு வாசல் தாங்க வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆனால் அவர் சொன்னதெல்லாமே தெற்கு அந்த மாதிரி, வேறு மாதிரி வடக்கு அந்த மாதிரிலாம் சொன்னார். அப்போ நான் வந்து எனக்கு கிழக்கு வாசல் தான் வேணும்னு சொன்னோன்னே அவர் சிரிச்சாருங்க. சிரிச்சுட்டு சரிம்மா நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்ட்டார். அப்புறம் நான் என் பிள்ளைகிட்டையும் பையன்கிட்டையும் சொன்னேன், இன்ஜினியர் அப்படி சொல்லிட்டு சிரிக்கிறாருமாண்ணா. சரி நாங்கள் போய் என்னென்னு தெரியல, சரி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட் முடிஞ்சு அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா, அடுத்த நாள் காலையில் அவர் வந்து ஒரு 9 மணிக்கு எங்களுக்கு வந்து வீட்டை கூப்பிட்டு வந்து காமிச்சார். வீட்டை காமிச்சோடனே எனக்கும் என் பையனுக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு வீடு. ஆனால் பொண்ணு வந்து வேலையில் இருந்தால் மீட்டிங்கில் இருந்தான்னு சொல்லிட்டு அவனால் வர முடியல. அப்புறம் அவள் வந்து ஒரு 12 மணிக்கு வந்தாள். 12 மணிக்கு வந்து பார்த்துட்டு, அம்மா வீடு நல்லா இருக்குதும்மா, நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்குதும்மா, வீட்டை வந்து நீங்கள் வாங்கறதுக்கு வழியை பார்த்துருங்க, யார்கிட்ட பேசணுமோ பேசி முன்பணம் அட்வான்ஸாக கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நானுமே வந்து கொஞ்சம் டிஸ்கஸ்லாம் பண்ணிவிட்டு முன்பணம் கொடுத்தாச்சு. முன்பணம் கொஞ்சமாக கொடுத்துட்டோம், சரிங்களா? கொடுத்து அட்வான்ஸ் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து அந்த வீட்டை வந்து நம்ம ஒரு இடத்த வாங்கணும் வைக்கணும் அப்படின்னம்னா நமக்கு வந்து எவ்வளோ ஒரு பிரச்சனைகள் இருக்கும், அது நடக்குமா எப்படி நடக்கும் அப்படின்லாம் நம்ம ரொம்ப யோசிப்போம் இல்லையா? அந்த யோசித்து முடிவெடுக்கிறதுக்கு எங்களுக்கு 3 நாள் ஆச்சுங்க. அந்த 3 நாளில் வந்து என்னெல்லாம் யோசித்தோம், எங்களுக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க, எப்படி நாங்கள் அதை வாங்கணும்னு முடிவெடுத்தோம் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். அதை பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும், முருகர் வந்து எப்படி நமக்கு அருள் புரிஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மற்றபடி என்னோடதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும், பெருமையாக பேசிக்கணும் அப்படியெல்லாம் நான் வந்து எதுவுமே நினைக்கலைங்க. நம்ம என்ன பண்ணணுமோ அதை நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்களுக்கும் அதே கிடைக்கும். அந்த நீங்கள் நினைக்கிற அந்த சொந்த வீடு கனவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், முருகர் உங்களுக்கு வந்து கொடுப்பார் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படி கமெண்ட்.